السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: إن من أكبر الكبائر استطالة المرء في عرض رجل مسلم بغير حق. رواه أبو داود. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய மானம் மரியாதை எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, இன்னமின் அக்பரில் கபாயிரி, மனிதனுக்கு செய்யும் பாவங்களிலேயே தண்டனைகளிலேயே மிக பெரியது இஸ்திதாலத்துல் மர்இ ஃபி இர்தி ரஜுலின் முஸ்லிமின் பிகைரி ஹக்கின், ஒரு முஸ்லிமின் மானத்தில் உரிமை இல்லாமல் வரம்பு மீறுவதுதான் மனிதனுக்கு செய்யும் பாவங்களில் தண்டனைகளிலேயே மிகப்பெரியது அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. பொதுவாக ஒரு மனிதனின் மானம் மரியாதையை பேணி காக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நமக்கு அல்லாஹ் கண்ணியமான வாழ்க்கையை தந்திருக்கிறான். அது மட்டுமல்லாது நாம் அதிகம் எதிர்பார்க்கின்ற விஷயமும் அந்த கண்ணியம்தான். பிற மக்களுக்கு மத்தியில நாம் என்ன செய்யணும்? கண்ணியமா இருக்கணும், கண்ணியத்தோடு நடந்து கொள்ளணும், நம்மளை பிற மக்கள் மதிக்க வேண்டும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்புகள் நம்ம இடத்துல என்ன செய்யும் இருக்கும். பிறர் நம்மை கண்ணியப்படுத்தணும், மதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்மகிட்ட இருக்கும். நம் மானம் மரியாதை காக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்பார்க்கிறோம். அதே போல பிறரின் மான மரியாதையினுடைய விஷயத்தில் வரம்பு மீறுதல் கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. பிற மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள மான மரியாதை இல்லாம அவங்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய, அதே போன்று அவங்களை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு நிலைகள் மற்ற மனிதர்களுக்கு ஏற்படக்கூடாது, அந்த எண்ணம் கூட வரக்கூடாது அப்படிங்கிறத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழியின் மூலமாக நாம பார்க்கிறோம். எந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய மானம் மரியாதை மிகப்பெரியது என்பதை உதாரணம் இட்டு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு காட்டுவாங்க.
அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. துல்ஹஜ் மாதம் 10ஆம் நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருந்தார்கள். ஒரு தோழர் அதனுடைய கடிவாளத்தை பிடித்து கொண்டு இருந்தாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒட்டகத்து மேல உட்கார்ந்துகிட்டு சொன்னாங்க, இது எந்த நாள்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே நாங்கள்லாம் நினைச்சுக்கிட்டோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாளுக்கு ஏதாவது வேறு பேர் வைக்க போறாங்களோ அப்படிங்கிற எண்ணும் அளவிற்கு நாங்கள் மௌனமாக நாங்கள் என்ன செஞ்சு இருந்தோம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது நகருடைய துல்ஹஜ் 10ஆம் நாள் அல்லவா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்க, ஆம் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி நாங்க பதில் சொன்னோம். இது துல்ஹஜ்ஜினுடைய 10ஆம் நாள் தான் அப்படின்னு சொல்லி நாங்க சொன்னோம். அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது எந்த மாதம்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்களும் என்ன செஞ்சோம், அந்த மாதத்திற்கு வேறு ஏதாவது பேர் வைக்க போறாங்களோ என்று எண்ணும் அளவிற்கு நாங்கள் மௌனமாக இருந்தோம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இது துல்ஹஜ் மாதம் அல்லவா என்பதாக கேட்டாங்க. நாங்களும் ஆம் யா ரசூலல்லாஹ், இது துல்ஹஜ் மாதம் தான் அப்படிங்கிறத நாங்கள் சொன்னோம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உங்களது புனிதமிக்க இந்த நகரத்தில், உங்களுடைய புனிதமிக்க இந்த மாதத்தில் இன்றைய தினம், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இன்றைய தினம் எந்த அளவு புனிதமானதோ அந்த அளவிற்கு உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் மானம் மரியாதைகளும் உங்களுக்கு புனிதமானவையாகும் என்று கூறிவிட்டு என்ன செஞ்சாங்க, இந்த செய்தியை சொல்லிட்டு சொன்னாங்க, இதோ இங்க வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு இந்த செய்திகளை கூற வேண்டும். ஏனென்றால் வருகை தந்திருப்பவர்கள் தம்மை விட நன்கு புரிந்து நினைவில் கொள்ளும் ஒருவருக்கு இந்த செய்தியை சேர்த்து வைக்க கூடும் அப்படிங்கிறத ஒரு செய்தி என்ன செஞ்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் பார்க்கின்ற பொழுது, மனிதனின் மான மரியாதையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரத்தின் புனித தன்மைக்கு இணையாக உதாரணம் விட்டு உவமையிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கூறியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாது மனிதனின் மான மரியாதை சிறப்பு மிக்கது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கிறாங்க. இறை ஆலயமான கஅபாவையும் அதை சுற்றியுள்ள புனித பகுதிகளையும் மதிப்பது எந்த அளவிற்கு கடமையோ அவ்வாறே தன் சகோதர முஸ்லிம்களுடைய விஷயத்தில் கண்ணியத்தை பேணுவது, அவனுடைய மான மரியாதையை காப்பது கடமையாகும் என்பதையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்க.
இதை கொண்டு நோக்கம் என்ன? கஅபாங்கிறது ஒரு புனிதமான ஒரு இல்லம். அதே போன்று துல்ஹஜ் மாதங்கிறது ஒரு புனிதமான ஒரு மாதம். அதுல 10ஆம் நாள் மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு நாள். இந்த மூன்றையும் உதாரணமிட்டு இதை விட, இந்த காபாவை விட, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10ஆம் நாளை விட, துல்ஹஜ் மாதத்தை விட மிகவும் புனிதமானது, கண்ணியமானது மனிதனுடைய மான மரியாதையை பேணி பாதுகாப்பது என்கின்ற அடிப்படையில் மனிதனுடைய உரிமைகள் விஷயத்திலும் மான மரியாதைகளுடைய விஷயத்திலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய மான மரியாதையை நீங்க பிடிக்கிறாதீங்க, அவங்கள கண்ணியப்படுத்துங்க, அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவான் அப்படிங்கிற அடிப்படையில் மனிதனை மனிதன் மதிக்கக்கூடிய நற்பண்புகளை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு கற்று தந்திருக்கிறாங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல பண்புகளோடு வாழக்கூடிய நன்மக்களாகவும் மான மரியாதைகளை பிற மனிதர்களுடைய விஷயத்தில் பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாகவும், அதே போன்று அல்லாஹ் நம்மையும் எல்லா விதமான கண்ணியத்தோடு இருஉலகிலும் வாழ செய்வதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.